தமிழ்நாட்டு பாஜகவுடைய முக்கிய தலைவர்களை திட்டம் போட்டு தீர்த்து கட்ட, அவர்களை காலி செய்ய, அவர்களை கொலை செய்ய மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் தீட்டப்படுகிறது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா நம்பிதான் ஆகணும். சமீபத்தில் நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான திரு அஸ்வத்தாமன் ஜி அவர்களுடைய கார் வந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து இது விபத்து கிடையாது, திட்டமிட்ட சதி அப்படிங்கிற மாதிரி தற்போது இணையதளத்தில் ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஐடியிலிருந்து ஒரு நியூஸ் வந்து பகிரப்பட்டிருக்கு. அந்த நியூஸை பார்க்குறப்ப உண்மையாலுமே அதிர்ச்சிகரமாகவும் பயமாகவுமே உள்ளது. அது என்ன நியூஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சமீபத்தில் நம்ம அஸ்வத்தாமன் அவர்களுடைய கார் வந்து விபத்துக்குள்ளானது. அந்த காரில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக அஸ்வத்தாமனும் அஸ்வத்தாமன் குடும்பத்தினர், கார் டிரைவர் எல்லாருமே சிறு பெரு காயங்களுடன் உயிர் தப்பினர். அந்த விபத்து வந்து பார்த்தீங்கன்னா கடந்த புதன்கிழமை அதிகாலை ரெண்டே கால் மணிக்கு அஸ்வத்தாமன் கார் மீது நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ் மோதி கடுமையான ஒரு விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்த அஸ்வத்தாமன் மற்றும் அவரது குடும்பத்தினரும் காயங்களுடன் உயிர் தப்பினர். ஆனால் இதுல சில மர்மங்கள் இப்போது விலகத் தொடங்கியதில் அது உண்மையிலேயே விபத்துதானா என்கிற சந்தேகம் எழுந்துள்ளது. முக்கியமா அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாகவே பார்ப்போம். விழுப்புரம் அருகே ஜானகிபுரம் மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்த அஸ்வத்தாமன் அவர்களுடைய கார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் சென்றிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸிற்கு வந்து அந்த லைட் டிம் லைட் அடித்து நாங்கள் வந்து சைடு கேட்டோம். அந்த ஹார் சைடு கேட்டோம் மற்றும் ஹார்னும் அடித்தோம். அஸ்வத்தாமன் டிரைவர் வந்து அடித்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ் வந்து அஸ்வத்தாமன் அவர்கள் முன்னேற அவருக்கு வந்து நீங்கள் போகலாம், சரி நீங்கள் போங்க நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை அவங்களுடைய அந்த சிக்னலை எடுத்துக்கொண்டு அஸ்வத்தாமன் டிரைவர் அவர்கள் வந்து அந்த கா அந்த பஸ்ஸை வந்து தாண்டி போக முன்னேற ஆரம்பித்தார். ஆரம்பித்த உடனே திடீரென்று காருக்கு முன்பாக லெஃப்ட் லேனில் இருந்து ரைட் சைடுக்கு மாறிய நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு பிரேக் வேற, அவங்க இவங்களுக்கு வழி விடுறேன்னு சொல்லிட்டு வழி விடாம ரைட்ல இப்படி மாறி அந்த கார் சைடு போடுற நேரத்தில் ரைட்ல மாறி அவங்களுக்கு வழி விடாம பிரேக் போட்டிருக்காங்க. அதை சற்றும் எதிர்பார்க்காத நம்ம அஸ்வத்தாமன் அவருடைய கார் டிரைவர் சுதாரித்து பிரேக் அடிக்கிறார். அந்த பஸ்ஸில் அமன் பகுதியில் மோதிய கார் கடுமையாக சேதமடைஞ்சிருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான முக்கிய காரணம். சைடு நீ போலான்னு சொன்ன அந்த டிரைவரு, அந்த டிரான்ஸ்போர்ட் டிரைவரு, அவர் கார் சைடு இப்படி ஏறுறப்ப ரைட் அவரை விடாம அந்த இடத்துல இப்படி ஓரமா ரைட் சைடு வந்து பிரேக் போடுறாருன்னா திட்டமிட்டு அந்த காரை ஆக்சிடென்ட் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடையே அந்த பஸ்ஸுக்காரன் பிரேக் போட்டிருக்கான். ஆனால் சுதாரித்து கொண்டு அஸ்வத்தாமன் டிரைவர் வந்து பிரேக் போட்டு ஒரு சிறு ஆக்சிடென்டாக அது சிறு காயங்களோடு உயிர் தப்பிருக்காங்க. முக்கியமா இதன் பிறகுதான் பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட் ஆன ஸ்பாட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். இது எல்லாமே காருக்குள்ளே இருந்து அஸ்வத்தாமனும் அஸ்வத்தாமன் குடும்பத்தினரும் இதையெல்லாம் பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாகவே பார்ப்போம். பின்பு விபத்து நடந்த இரண்டே நிமிடத்திற்குள்ளாக அந்த விபத்து நடந்த இடத்திற்கு அதே போன்று மேலும் இரண்டு நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸுகள் வந்துள்ளன. அதிலிருந்து இறங்கி வந்த பலரும் காரை நோக்கி விசாரிப்பது போல வந்து சுற்றுகின்றனர். அந்த காரில் இதே மாதிரி இந்த இந்த காரை ஆக்சிடென்ட் பண்ண அந்த நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ்கள் போலயே மேலும் இரண்டு நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸுகள் அங்கே வந்திருக்கு. அந்த கார் அந்த பஸ்ஸிலிருந்து பல பேர் வந்து இறங்கி அந்த காரை நோட்டமிடுவது போன்று அங்கே விசாரிப்பது போன்று அந்த காரை வந்து நோட்டமிட்டிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸிலிருந்து வெள்ளை சட்டை அணிந்த ஒருவர் தன்னை டிரான்ஸ்போர்ட் ஓனர் என அறிமுகம் செய்கிறார். ஓ அதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒரு டிரான்ஸ்போர்ட் ஓனரு அந்த டிரான்ஸ்போர்ட் பஸ்லேயே வருவார், இல்லை ஒரு பஸ்ஸில் தான் வருவாரா ஓனரு? ஓனர் ஏன் பஸ்ஸில் வர வேண்டும்? அந்த நேரத்தில் அந்த இடத்தில் எதிர்பாராமல் அந்த இதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இந்த இந்த அந்த பஸ் ஓனர் வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் ஓனர் வந்து நோட்டமிடுவதற்கு கீழே இறங்கியிருக்காருல, அந்த நேரத்தில் அந்த உளுந்தூர்பேட்டை பாஜகவுடைய நகர தலைவர் வந்து என்னப்பா அஸ்வத்தாமன் அவர்களுடைய கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு அலறி அடித்து கொண்டு அவரும் அவருடைய ஆட்களும் அந்த இடத்திற்கு வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. அந்த ஸ்பாட்டுக்கு அந்த பாஜகவினர்லாம் வருவதை பார்த்து அந்த வெள்ளை சட்டை போட்டிருக்கும் அந்த டிரான்ஸ்போர்ட் ஓனர்னு சொல்லிக் கொள்ளும் அந்த நபர் வந்து கூட்டம் வருவதை அந்த பாஜகவினர் வருவதை பார்த்த உடனே அந்த இடத்திலிருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு மாயம். இதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னா, அஸ்வத்தாமன் தரப்பு அல்ல அஸ்வத்தாமன் கார் டிரைவரோ யாருமே அந்த வெள்ளை சட்டை போட்ட நபரிடமோ இல்ல அந்த அந்த பஸ்ஸில் இறங்கியவர்களிடமோ எந்த ஒரு வாக்குவாதமோ சண்டையோ செய்யல. அப்படி இருக்கும்போது அங்க உளுந்தூர்பேட்டை பாஜகவினர் வந்து அந்த நகரமன்ற தலைவர்லேருந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்த உடனே எதற்கு இந்த ஆள் வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுறாரு, மாயமா மறைஞ்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு. முக்கியமா விக்கிரவாண்டி பகுதியிலிருந்தே இந்த மூன்று பஸ்களும் தங்களை பின்தொடர்ந்து வந்ததாகவும், அதில் ஒரு பஸ் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் அருகே நின்று நின்று கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் அந்த பஸ் எல்லாம் கடந்து போறப்ப அந்த பஸ்ல உள்ளவன் வந்து கை காட்டி போங்க போங்க அப்படின்னு சொல்லி வழிவிட்டதாகவும், அந்த நேரத்திலேயே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்பட்டது, யார் இவங்க, இவங்க எதுக்கு நம்மளுக்கு வந்து கை காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வந்திருக்காட்டுக்கு. அடுத்தது, விபத்து நடந்த இடத்தில் பயணிகளே இல்லாத டிரான்ஸ்போர்ட் ஆட்கள் என சொல்லப்பட்ட சிலரை மட்டும் ஏற்றிக்கொண்டு இரண்டு பஸ்கள் சில நிமிடத்திற்குள்ளாக அங்கு வந்தது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. அவர்கள் விபத்து நடந்த உடனே சட்டென அங்கு சூழ்ந்ததும் ஆட்கள் வந்தவுடன் நகர்த்தும் சந்தே அதாவது அந்த அந்த இடத்துல வந்து விபத்து நடந்த உடனே அந்த மூணு பஸ்ஸுகளும் அந்த காரை சுற்றி வந்திருக்கு. அந்த பஸ்ஸிலிருந்து இறங்கிய ஆட்கள் இங்கே உள்ள ஆட் அங்கு உள்ள மக்கள் எல்லாம் மற்றும் உளுந்தூர்பேட்டை இந்த பாஜகவினர்லாம் வந்த உடனே அனைவருமே எஸ்கேப் ஆனது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்திற்கு உண்டான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்த கார்களை பின்தொடர்ந்து அந்த மூன்று பஸ்ஸுகள் விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி உளுந்தூர்பேட்டை எல்லா இடத்துலையுமே அந்த பஸ்கள் வந்து இவங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வருவது போன்றே அவர்களுக்கு எல்லாம் தோன்றியிருக்கு. அதே போலயே ஒரு குறிப்பிட்ட சிலர் பேர் மட்டுமே அந்த பஸ்ஸில் டிராவல் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் ஓனர் அப்படி இப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் மாதிரியே இல்லையா, அதில் வந்து எல்லாமே ரிச்சு, அதாவது பேண்ட் ஷர்ட் அது கோட் ஷூட் அதுன்னு போட்டு ஒரு பெரிய ஆட்கள் போல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நேஷனல் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களின் பின்புலமும் ஆபத்தானதாக தான் தெரிகிறது. ஏற்கனவே நான்கு வருடங்களுக்கு முன்பு அஸ்வத்தாமன் அவர்கள் அவருடைய அலுவலகம் வந்து சமூக விரோதிகளால் எரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உண்மையிலும் ஆமா, நான்கு வருடத்திற்கு முன்பு அஸ்வத்தாமன் அலுவலகம் வந்து சமூக விரோதிகளால் எரிக்கப்பட்டதுதான். கடலூர் திமுக எம்பியை ஜெயிலுக்கு அனுப்பியது முதல் இப்போது இருவேல்பட்டு கிராம விவகாரம் வரை பல அரசியல் முதலைகளின் தனிப்பட்ட பகையை சம்பாதித்துள்ளார். ஆனால் திரு அஸ்வத்தாமன்ஜி அவர்களுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கூட இதுவரை தரப்ப தரப்படவில்லை.
போன மாதம் கூட கடலூர் கேப்பர் மலையில் அமையவிருந்த தோல் தொழிற்சாலையை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இப்போது இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுகிற முதல் ஏஐ அதுவும் தமிழில் உண்டாக்கி வருகிறார். அதன் துவக்க விழாவில் கலந்து கொண்டு கலந்து கொண்டு வரும்போதுதான் இந்த விபத்து நடந்துள்ளது. இந்தியாவில் ராக்கெட் கிரியோஜெனிக் இன்ஜின் வந்துவிடக்கூடாது என்பதற்காக விஞ்ஞானி நம்பி நாராயணுக்கு நடந்தது யாரும் மறந்துவிடக்கூடியதல்ல. முறையாக விசாரணை நடத்தி இந்த விபத்தில் உள்ள மர்மங்கள் விளக்கப்பட வேண்டும் அப்படின்னு அஸ்வத்தாமன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் மற்றும் அஸ்வத்தாமன் ஜி அவர்கள் அந்த விபத்துக்குள்ள நடந்த சம்பவங்கள், அங்கே என்னென்ன அதிர்ச்சிகரமான மர்மமான சம்பவ சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத விவரிச்சிருக்காங்க. முக்கியமா இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக காவல்துறையாக இருக்கட்டும், இல்லை என்ஐஏவாக இருக்கட்டும், இல்லை எந்த அதிகாரி சிபிஐயாக இருக்கட்டும், இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி இருக்கும் மர்மங்கள், முக்கியமாக அஸ்வத்தாமன் ஜி அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்காக பல போராட்டங்கள், மக் அதாவது கட்சி சார்ந்த கட்சி இல்லாமலோ மக்களுக்காக தான் அவருடைய அந்த போராட்டங்கள் எல்லாம் மக்களுடைய நன்மைக்காக தான் இருக்கு. கண்டிப்பாக அது மக்களுக்காக போராடும் ஒரு தலைவர் பாஜகவில் அவர் வந்து இருந்து நம்ம மக்களுக்காக போராடி நம்ம பாஜகவிற்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து உரிய பாதுகாப்பு வந்து வழங்கப்பட வேண்டும். இந்த நியூஸ் எல்லாம் கேட்குறப்ப எவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாம் இவரை தீர்த்து கட்ட களத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது கேட்டாலே ரொம்ப ஷாக்காக இருக்கு. ஏன்னா மூன்று பஸ்ஸுகள், அதுவும் மூன்று டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸுகளில் இறங்கி இவரை தீர்த்து கட்ட ஒரு பெரிய டீமே இறங்கியிருக்குன்னா இது உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. விசாரணை நடத்தினாதான் தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு பாஜகவினரும் அஸ்வத்தாமன்ஜி அவர்கள் பக்கம் நிற்க வேண்டும். அவருக்கு பாதுகாப்பாக உறுதுணையாக இருக்க வேண்டும். முக்கியமாக அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திரு அஸ்வத்தாமன்ஜி அவர்கள் வெளியே செல்லும் போது கட்சி ஆட்கள் மற்றும் அந்த கட்சி எந்த நிகழ்ச்சிக்கு போறாரோ அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு கிளம்பும் போதும் சரி, அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு திரும்பி கிளம்பும் போதும் சரி, அவர்களுக்கு தகவல் கொடுப்பது நல்லது. ஏன்னா அவருக்கு ஆபத்துகள் அதிகமாக இருக்கிறது. கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. முக்கியமாக அஸ்வத்தாமன்ஜி அவர்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். அஸ்வத்தாமன்ஜியுடைய இந்த ஆக்சிடென்ட் மர்மங்கள் விலக வேண்டும். யார் இதற்கு பின்னால் இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்த வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கிறதே பல மீடியாக்களில் கூட வரல. அவருடைய கார் ஆக்சிடென்ட் ஆனது கூட பல மீடியாக்களில் நியூஸாக கூட வரல. இதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்கு. அது எல்லாம் முறியடிக்கும் விதையில இந்த நியூஸையாவது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவருக்கு எவ்வளோ பெரிய ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாரும் ஷேர்.